அவர் சின்ன வயசுலேருந்து தானும் ஒரு ரவுடி ஆகணுங்கிறது ஆசை. ஸ்கூலில் வந்து டீச்சர் கேட்டப்ப வந்து எல்லாரும் என்ன ஆகணும்னு கேட்டப்ப நான் வந்து பெரிய ரவுடி ஆகணும். இப்போ பிரபல ரவுடி தாமுவின் அண்ணன் புஷ்பாவை கொலை பண்ணுறாங்க. ஒரு யார்? யுவராஜ் இன்பராஜ், kaka thopu balaji. kaka thopu balaji பண்ண முதல் கொலை அதுதான். சீட்டை உடச்சிட்டு உள்ளே இறங்குறாங்க. அவர் பொண்டாட்டியும் இருக்குது, யார்? பெல்லா சுரேஸ்வரர் பொண்டாட்டி. அது கண் முன்னே அப்படியே கலையை தனியாக அரிஞ்சு வச்சிடுறாங்க. அப்போ kaka thopu balaji ஃபுல் ஃபார்முக்கு வந்துடுறாங்க. இடையில வந்து இன்ஆக்டிவாக இருக்கார், அதாவது ஃபுல் ஆப்சண்ட். போலீஸ் ஒரு பக்கம் பிரச்சனையாக இருக்குது, இப்போ Armstrong கூட கொலை அது ஒரு பக்கம் டைட் ஆகிட்டு அதில் சம்பவம் செவிசில் சிவியராக தேடிட்டு இருக்காங்க போலீஸு. அதை விட்டு இவர் இல்லை, இடையில இன்ஆக்டிவாக இருந்தார். கொலை பண்ணது மட்டும் இல்லாமல் இருபத்தஞ்சு பேர் சேர்ந்து அந்த இடத்துல டான்ஸ் ஆடுறாங்க அந்த சம்பவ இடத்துல. அப்போ மற்ற ரவுடிசத்துக்கு ரவுடிகளுக்கும் kaka thopu balaji மேலே பயம் வந்துட்டு, ஆஹா பெரிய ஆளாக இருக்கானேன்னு போலீஸுக்கு அவர் மேலே ஒரு கண்ணு வச்சுட்டாங்க.
ம்.
ஆனால் kaka thopu balaji தெரிஞ்சுதான் வக்கீல் வண்டியில் ஏறினது. நம்மளை போட போகிறாங்க வெளில போனான்ட்டு தான் இந்த வண்டியில ஏறி வெளியாகலான்னு நினச்சது.
ம்.
அப்போ மவுண்ட் ரோட்ல இறங்குல தான் அவங்க பாம் அடிக்கிறார், பாம் சரவணன்.
Tamil kalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் குற்றவியல் வழக்கறிஞர் மரியாதைக்குரிய ஆர் எஸ் தமிழ்வேந்தன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், வட சென்னையவே உலு உலுக்கிய ஒரு என்கவுண்டர் இன்றைக்கு காலையில் நடைபெற்றது. புளியந்தோப்பு rowdy kaka thopu balaji அவர்களை வந்து இன்னைக்கு போலீசார் வந்து என்கவுண்டர் செஞ்சிருக்காங்க. இந்த என்கவுண்டருடைய முழு பின்னணியை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இல்லை, அவர் பேர் வெறும் பாலாஜி தான். காக்கா தோப்புங்கிறது அவர் வசித்த இடம்.
ம். ம்.
விஆர் கார்டன் பேக் சைடு வள்ளுவன் நகரில் அவரோட வீடு அது.
ம்.
அவங்க அப்பா பேர் ராமலிங்கம், ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் குடும்பத்தை சார்ந்தவர் தான் அவர். அவர் என்ன செய்கிறாரு, அவங்க ரிலேஷனில் துரைன்னு சொல்லிட்டு ஒருத்தர் பெரிய டானாக இருந்தார் அந்த பகுதிகளில்.
ம்.
அவர் சின்ன வயசுலேருந்து தானும் ஒரு ரவுடி ஆகணுங்கிறது ஆசை. ஸ்கூலில் வந்து டீச்சர் கேட்டப்ப வந்து எல்லாரும் என்ன ஆகணும்னு கேட்டப்ப நான் வந்து பெரிய ரவுடி ஆகணும், எங்கள் துரைமாமா பார்த்தா எல்லோரும் பயப்படுறாங்க, அது மாதிரி என்னை பார்த்தா எல்லோரும் பயப்படணும்னு சொன்னதாக தகவல் சொல்கிறாங்க. ஒன்பதாம் வகுப்புக்கு மேலே கல்வி இல்லை, அதோடய முடிஞ்சு போச்சு. அப்புறம் அப்படி இப்படி ஏரியாவில் சின்ன சின்ன அடித்தடி சண்டை, ஸ்டேஷனுக்கு போகிறது, அவர் வீட்டில் பேசி அழைச்சிட்டு வர்றது, இந்த மாதிரியான ஒரு வாழ்வியல் நிலையில் வந்து அவர் இருந்திருக்கிறாரு. அப்போ தான் அங்கே வடசென்னையில் வந்து யுவராஜ் இன்பராஜ்னு ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்க ஒரு டான். அதாவது டான்னா நீங்கள் வந்து மூணு நாலு கி கிரிட்டீரியாவாக பிரிக்கணும்.
ம்.
இப்போ இவங்கெல்லாம் ஒரு யுவராஜ் இன்பராஜெல்லாம் எப்படின்னா ஒரு ஒரு மிடில் லெவலில் தான் ரவுடிசம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களோட நட்பு ஒரு கிடைக்குது. அவங்களோட நட்பு கிடைஞ்சி அவங்களோட சேர்ந்து பயணிக்கிறாரு. அடித்தடி சண்டை, திருநாட்டு சவுண்ட் இந்த லெவலில் போயிட்டுருக்கு. அப்போ பிரபல ரவுடி தாமுவின் அண்ணன் புஷ்பாவை கொலை பண்ணுறாங்க ஒரு பிரச்சனையில். யார்? யுவராஜ் இன்பராஜ், kaka thopu balaji. kaka thopu balaji பண்ண முதல் கொலை அதுதான்.
ம்.
அப்போ தான் kaka thopu balaji கொஞ்சம் வெளியே தெரிய ஆரம்பிக்கிறாரு. வெறும் பாலாஜி காக்கா தோப்பு பாலாஜியாக மாறுகிறார்.
ம்.
அப்புறம் யுவராஜ் இன்பராஜ், யுவராஜுக்கு இவருக்கும் ஒரு பிரச்சனை ஓட ஆரம்பிச்சிருது.
ஒரு கான்ட்ரவர்சி ஓடணுன்னா அப்போ யுவராஜையும் கொலை செய்கிறார்.
ஓ.
யுவராஜையும் கொலை செய்து kaka thopu balaji பிரபலியமாகி வருகிறார். அப்போ சிறைக்கு போகிறது வர்றது இந்த மாதிரி தொடர்ச்சியாக ரெண்டு மூணு கொலை சம்பவங்கள் இப்படி நடக்க ஆரம்பிக்குது. இவருக்கு பண்ணுறாரு. அப்போ சிறையில் நாகேந்திரன் அவருடைய நட்பு கிடைக்குது. நாகேந்திரன்லாம் வெள்ளரவி டீமில் இருந்தவர் தான் நாகேந்திரன். இப்போ கூட Armstrong கொலையில் வழக்கில் சேர்க்கப்பட்டிருக்காரு அஸ்வத்தாமன் அவர்.
Armstrong கூட.
அஸ்வத்தாமன் ஒரு பையன். நாகேந்திரனோட தொடர்பு கிடைக்குது. நாகேந்திரனோட தொடர்பு கிடைச்சி நாகேந்திரன் சொல்கிற அசைன்மெண்ட்டெல்லாம் செய்கிறார் வெளியில். ஏன்னா நாகேந்திரன் சிறைக்கு போயிடுறாரு, இவர் அது வெளியில இருந்து அவரோட அசைன்மெண்ட்லாம் செஞ்சுட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இப்படியே போயிட்டு இருக்கு. அப்புறம் சிறையில் மணல்மேடு சங்கருடைய வலதுகை குறை நடராஜன் அப்படிங்கிறவருடைய பழக்கம் கிடைக்குது. சிறைக்கு போயிட்டால் எல்லாரோட பழக்கமும் கிடைக்கும். பெரிய ஜாதி வட்டம் சிறையில் இருக்குது. உங்களுக்கான நீங்கள் என்ன கம்யூனிட்டியோ அந்த கம்யூனிட்டியில் உங்களுக்கு பெரிய லிங்க் கிடைக்க ஆரம்பிச்சிடும். சேர்த்துப்பாங்க, நம்ம பையன்டா நம்ம பையன்டான்னு பிளாக்ல அவருடைய பழக்கம் கிடைக்குது.
ஓ.
அவருடைய பழக்கத்தில் மணல்மேடு சங்கருக்காக ஆத்தூர் கண்ணையா, ஆதி ஆகியோரை வந்து கொலை செய்கிறாங்க. காக்காதோப்பு பாலாஜி அந்த கொலையில் இருக்கார்.
ஓ.
புரூட்டலி இவரும் சேர்ந்து செய்கிறாரு. அப்புறம் தான் தெரியும் மணல்மேடு சங்கர் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு என்கவுண்டர்னு ஒரு தரப்பு சொல்லப்படுகிறது. இன்னொரு தரப்பு அவர் போன வண்டி கந்தரக்கோட்டைகிட்ட பிறண்டு அதில் போலீஸோட கென்னு வந்து ஃபயர் ஆகிட்டு தெரியாமல் அப்படின்னு காவல்துறை வட்டாரங்கள் சொல்கிறாங்க. ரெண்டு தகவலையும் நான் பதிவு பண்ணிட்டேன். எது உண்மை என்று நமக்கு தெரியாது.
ம்.
அப்புறமா இவர் யோசிக்கிறார், நம்ம வந்து இதுமாதிரி ரூரலில் கொலை பண்ணிகிட்டு இருந்தாலாம் நமக்கு வந்து பெரிய டைம் லைன் கிடைக்காது, ஹார்ட் ஆஃப் சிட்டி சென்னைக்குள்ளே நுழையணும் அப்படின்னு சொல்லி.
ஓ.
ஏன்னா வெளியில் தெரியும் பண்ண தெரியாது.
ம்.
மணல்மேடு சங்கர்னா அந்த பகுதிகளில் தான் அவர் தெரியும். இப்போ நம்மை போன்ற பேசும் நபர்களுக்கு தெரியும். மற்றபடி சென்னையில் ஒரு ரவுடிசம்ங்கிறது வந்து தமிழ்நாடு முழுக்க உடனே தெரியும்.
தலைநகரம்ன்றதுனால எல்லாருக்கும் தெரியும்.
தலைநகரம்ங்கிறதுனால உடனே வந்துடும். அப்போ வந்து எலிஃபென்ட் கேட்டு தலித் பாலு அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவருக்கு இவருக்கு ஒரு பிரச்சனை நடக்குது. அப்போ ரெண்டாயிரத்தி ஒம்போதுல தலித் பாலாவின் தம்பி சதீஷை கொலை செய்கிறாரு.
ஓ.
அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பில்லா சுரேஷ், விஜயகுமார் ரெண்டு பேரும் டபுள் மர்டர் ஒரே நேரத்தில் அடிக்கிறாங்க, ஹாஃப் அன் அவர் கேப்புக்குள்ள.
ம்.
இது யாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன கதைக்குள்ளே போயிட்டு வந்தால் தெரியும். பெரிய மகேஷோட ஆளு தான், சொந்தக்காரர் தான் பில்லா சுரேஷ், விஜயகுமார். இவங்கெல்லாம் வந்து பெரிய மகேஷ் ஆள். பெரிய மகேஷுக்கும் மயிலை சிவகுமாருக்கும் சண்டை. இந்த பில்லா சுரேஷும் விஜயகுமாரும் மயிலை சிவகுமார் வெட்டி ஆரியபுரம் ஆற்றுல காவாயில போட்டுடுறாங்க, செத்துட்டாருன்னு. ஆனால் அவர் சாவலை, பொழைச்சிடுறாரு. பொழைச்சி வந்து அந்த அவங்க எல்லாம் சேர்ந்து இந்த டீம் எல்லாம் சேர்ந்து தான் பெரிய மகேஷ் வந்து அப்போ இதுக்கு போயிடுறாரு. இது காஞ்சிபுரத்துக்கு போலீஸ் சொல்கிறாங்க, இங்கே உனக்கு சேஃப் இல்லை, மயிலை சிவகுமார் பயங்கர கோபத்தில் இருக்கான், அவனை கொலை போனா நீ ஓடிடு அப்படின்னு. அப்போ அவரை இதுக்கு போயிடுறாரு. மயிலை சிவகுமார் தெரியும் இல்லை உங்களுக்கு, டைகர் டைகர் சிவா, அவர் வந்து அப்புறம் அங்கே இருக்கார்.
ம். ம்.
அப்போ பில்லா சுரேஷும் விஜயகுமாரும் இங்கே இருக்காங்க. நம்மளே வெட்டிட்டான்னு சொல்லி அப்போ காக்காத்தோப்பு பாலாஜியோட உதவியோட ஆக்ஸ்போர்ட் செட்டு வீடு இருக்குல்ல, அதுக்குள்ளே போய் உள்ளே பூந்துடுறாப்புல. யார்? பில்லா சுரேஷ். மெலியாகாம சீட்டை உடச்சிட்டு உள்ளே இறங்குறாங்க. அவர் பொண்டாட்டியும் இருக்குது. யார்? பில்லா சுரேஷ் பொண்டாட்டி. அது கண் முன்னே அப்படியே கலையை தனியாக அரிஞ்சு வச்சிடுறாங்க. வச்சுட்டு அடுத்த ஆஃப் அன் ஹவருக்குள்ளேயே விஜய் என்கின்ற விஜயகுமார் அவரையும் மர்டர் பண்ணுறாங்க. அப்போ kaka thopu balaji ஃபுல் ஃபார்முக்கு வந்துடுறாங்க, மாறிட்டார்.
ஒரு பெரிய ரவுடியா மாறிட்டாரு.
அந்த கொலை பண்ணது மட்டும் இல்லாமல் இருபத்தஞ்சு பேர் சேர்ந்து அந்த இடத்துல டான்ஸ் ஆடுறாங்க அதே சம்பவ இடத்துல.
ஓ
அப்போ மற்ற ரவுடிசத்துக்கு ரவுடிகளுக்கும் kaka thopu balaji மேலே பயம் வந்துட்டு, ஆஹா பெரிய ஆளாக இருக்கானேன்னு போலீஸுக்கு அவர் மேலே ஒரு கண்ணு வச்சுட்டாங்க.
ஓ ஓ
ஓஹோ அப்படியே கதை போகுது அப்படின்ட்டு அப்பயே அதை கார்னர் பண்ணிடுறாங்க. அப்புறமா சிறைக்கு போகிறாரு, வர்றாரு. செம்மரக்கட்டை லிங்க் கிடைக்குது, ரெட் சாண்டு
ஓ அந்த ஆந்திராவில், ஆந்திரா பகுதியில்.
ஆந்திரா பிரதேச சேஷா சேஷாத்திரம் பகுதியிலேருந்து வெட்டுறாங்கல்ல, அதை வெட்டுறது வந்து அங்கே போய் நம்ம வெட்ட போகிறதில்ல.
ம்
வெட்டினவங்கள தான் இப்போ இருபது பேர் காக்கா குருவி சுர பேர் சுட்டு போட்டாங்களே நம்ம தமிழ்நாட்டு மக்களை.
ஆமாம். ம் ஆமாம், கூலிக்கு போனவங்களை.
கூலிக்கு போனவங்களை முதலாளிகள் சுட மாட்டாங்க, கூலிக்கு போனவங்கள சுடுவாங்க. அப்போ என்னன்னா அந்த ஹார்பர் வந்து யார் கையில் இருக்கோ அவங்க தான் பெரிய ரவுடி மெட்ராஸில்.
ஓ, அதாவது சென்னை ஹார்பரை சொல்றீங்க.
அதோட நின்ற சென்னை ஹார்பர் இன்றைக்கும் அப்படி தான் இருக்குன்னு வச்சுங்க.
ம்
முதல்ல வெள்ளை ரவி கண்ட்ரோலில் ரொம்ப நாள் இருந்தது.
ம்
அப்புறம் அதுக்கு மாதிரி மாறி மாறி வந்துச்சு. நாகேந்திரன் கையில் கூட கொஞ்ச நாள் இருந்துச்சு.
அப்ப அந்த திரைப்படங்களை காமிக்கிறது எல்லாமே உண்மைதானோ இந்த மாதிரி?
அப்புறம் திரைப்படம் எங்கே போய் தனியாக கதை எழுத போகிறாங்க, இதில் பார்த்து எழுதுறது தானே.
ம்
வட சென்னை படம்லாம் இது பக்காவான இந்த ஸ்டோரி வச்சு எழுதுனது தான்.
ம் சரி,
புதுப்பேட்டை படமே இதை வச்சு எழுதுனது தான்.
ஓகே.
அப்போ வெள்ளை ரவிக்கு பிறகு அப்படியே சுற்றி சுற்றி kakathoppu balaji கைக்கே வந்துட்டது ஒரு கட்டத்தில்.
ம்
அப்போ என்னென்னா இந்த வட வட சென்னையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. ஆனால் வட சென்னை படத்தில் தான் போட்டது மாதிரி காமிச்சு ஏடா கூடமா எல்லாம் ரவுடி ரவுடி ரவுடின்னு காமிக்கிறாங்க. ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும். கடல் அப்படியே எண்ணூர்லாம் போய் பாருங்களேன், கடல் அப்படியே ஊர் ஒரு மாதிரி இருக்கும். அந்த ஊரே நல்லாயிருக்கும். ஆனால் அது ரவுடிஸை ஊராக மாற்றிட்டாங்களா இல்லை என்னன்னு தெரியல நமக்கு, அதுதான் புரியவே இல்லை.
ம்
அப்போ ஹார்பரில் வந்து செம்மரக்கட்டையை கைமாற்றி விடுறது.
ஓ
ஒரு உதாரணத்துக்கு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு கட்டை ஆந்திராவில் வாங்கப்படுதுன்னா அது சீனாவுக்கு தான் பெரிய லெவலில் போச்சு.
ம்
சீனாவுக்கு ஒரு லட்சமாக மாறுது. அப்போ மாற்றி விடுறது எவ்வளோ லாபம் வரும்?
ம்
பெரிய பெரிய ட்ரக்கு அங்கே நிறைய நிற்கும் நைட்டில் பகல்லன்னு. அதுக்குள்ளே அப்படியே அடுக்கி வச்சுருவாங்க. எப்போ கப்பலில் சாதகமான சூழ்நிலை இருக்கோ அப்போ ஸ்மக்கிள் பண்ணுறது அப்படிங்குள்ள அதில் தான் ஒரு பெரிய லெவலில் பணம் வந்துச்சு.
ஓ
தன்னோட தோற்ற பொலிவே மாறுது. நிறையா ஜுவல்லு, காரு, லைஃப் ஸ்டைலாக மாறிடுது. அப்போ சிடி மீனோட அறிமுகம் சிறையில் கிடைக்குது.
ம்
சிடி மீன் உங்களுக்கு தெரியும், தென் சென்னை கலக்கிற ஒரு ரவுடி, வட சென்னை இவர், ரெண்டு பேரும் பேரம் பேசிடுறாங்க.
ம்
வட சென்னை ரவுடிசம் பஞ்சாயத்தை நான் பார்த்துக்கிறேன், தென் சென்னை ரவுடிசம் நீ பா,
என் ஏரியாவுக்கு நீ வராத, உன் ஏரியாவுக்கு நான் வரமாட்டேன்.
என் ஏரியாவில் உள்ள பஞ்சாயத்தை எனக்கு கொடு, உன் ஏரியாவில் உள்ள பஞ்சாயத்தை நான் உனக்கு தர்றேன் அப்படின்னு பேசி முடித்து இவங்களுக்குள்ள ஒரு ஒரு அக்ரிமெண்ட் ஆயிடுறாங்க.
ம்
இவங்க அக்ரிமெண்ட் ஆகி நல்லா தான் போயிட்டு இருந்தது, எல்லாமே நல்லா தான் போயிட்டுருக்கு.
ம்.
இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இவர் வந்து ஒரு வழக்கில் கைது செய்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆர்கே நகர் போலீஸ் வந்து தூக்குறாங்க அவரை.
ம்.
அப்போ தான் வந்து சங்கர் ஜிவால் இருக்கார் இல்லையா, ஆணையர் சங்கர் ஜிவால், அவரோட அறிமுகம் கிடைக்குது.
ம். ஆமா.
அறிமுகம் சிடி மணியை ஒரு இடத்துல வச்சு தூக்குறாங்க. அவரும் கை கால் உடைக்கப்பட்டு வழுக்கி விழுந்தார்.
ம்.
இவரும் வந்து கைது செய்யப்பட்டார். இவர் வந்து மாடியிலேருந்து குதிச்சிட்டார் கஞ்சாவோட, இருபத்தி நாலு கிலோ கஞ்சாவோட, அதனால் கை கால் உடைஞ்சிட்டுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆர்கே நகர் போலீஸ் வந்து கைது செய்கிறாங்க. அப்போ இவர் மேலே வந்து ஆர்ம்ஸ் ஆக்டு எல்லாமே இவர் மேலே போடுறாங்க. கஞ்சா ஆர்ம்ஸ் ஆக்டு வழக்கில் இவர் மேலே போடப்பட்டு இவர் சிறைக்கு தள்ளப்பட்டார். அப்போ அந்த வழக்கில் என்ன செய்கிறாங்க, இவர் உயர்நீதிமன்றத்தில் வந்து பெயிலில் வந்து வக்கீலை சந்திக்க செய்கிற ஒரு பிரபல வக்கீலை போக்குள்ள இவர் யார் kaka thopu balaji சிடி மணியும் பார்க்குறாங்க.
ம்.
பார்த்துட்டு அவரோட வண்டியிலேயே ட்ராவல் ஆகுறாங்க. அந்த வக்கீல் வண்டியிலே ஃபுல் பிளாக் கலர் ஸ்டிக்கர் ஒட்டின கார் அது.
ஓ!
அது ஜெமினி ஃப்ளை ஒரு டவுனில் இறங்குது, டிஎம்எஸ் நோக்கி இறங்குது.
ம். ம்.
இறங்குக்குள்ள அப்போ தான் இன்று பிரபலமாக தேடப்பட்டு கொண்டிருக்கும் சம்பவ செந்தில் பாம் சரவணன் இவங்களோட என்ட்ரி அங்கே புழையிறாங்க.
ஓ!
சம்பவ செந்திலுக்கு நேரிட்ட எதிரி kaka thopu balaji. kaka thopu balaji வைக்கிறேன்னு அவர் இருந்தார். ரெண்டு பேரும் யார் முந்துறதுன்னு இருந்தது. ஆனால் kaka thopu balaji க்கு தெரிஞ்சுதான் வக்கீல் வண்டியில் ஏறினது.
ம்.
நம்மளை போட போகிறாங்க வெளில போனான்ட்டு தான் இந்த வண்டியில ஏறி வெளியாகிடலான்னு நினச்சது.
ம்.
அப்போ மவுண்ட் ரோட்டில் இறங்குள்ள தான் அவங்க பாம் அடிக்கிறார், பாம் சரவணன்.
ஓ!
எல்லாம் ஒரு நூறு இடையில தப்பிச்சாங்க அந்த இடத்துல. தப்பிச்சு அதில் கீழே பூந்து ஜிஎன்சிடி ரோட்டுக்கு கனெக்ட் ஆகும் தெரியுமா, அதில் பூந்து வண்டி வெளியாயிட்டு.
ம்.
இல்லாட்டி அங்கே ரொம்ப பெரிய சிக்கலா, எவ்வளோ பெரிய ஹார்ட் ஆஃப் சிட்டியில் டே லைட்டில் பாம் அடித்தாங்க. பக்கத்துலேயே ஸ்டேஷன், தேனாம்பேட்டை ஸ்டேஷன்.
ம்.
அதில் வந்து சங்கர் ஜிவாலோட என்ட்ரி வந்து இன்னும் வைக்கக்கூடாது யாரையுங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வர்றாரு. அப்போ தான் அது மிஸ் ஆனது விட்டு சம்பவ செந்தில் ஒரு அப்ஸ்காண்ட் ஆயிடுறாரு. ஏன்னா kaka thopu balaji சம்பவ செந்தில கொலை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டார், இன்னும் வைக்கக்கூடாதுன்னு. அதில் வெளியாயிடுறாங்க. வெளியாகிறதுட்டு இன்றைக்கி வரைக்கும் போலீஸு பிடிச்சி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கு. இந்த சூழலில் இவர் இடையில வந்து இன்ஆக்டிவாக இருக்கார், அதாவது ஃபுல் ஆப்சண்ட். ஏன்னா சூழ்நிலை சரியில்லை. போலீஸ் இப்போ சங்கர்ஜிவால் இப்போ டிஜிபி ஆகிட்டார்.
ம்.
போலீஸ் ஒரு பக்கம் பிரச்சனையாக இருக்குது. இது இப்போ ஆம்ஸ்ட்ராங் கூட கொலை அது ஒரு பக்கம் டைட் ஆகிட்டு அதில் சம்பவம் செவிசில் சிவியராக தேடிட்டு இருக்காங்க போலீஸு. அதை விட்டு இவர் இல்லை, இடையில இன்ஆக்டிவாக இருந்தார். இன்று காலையில் அதிகாலையில் வாகன தணிக்கையில் ஈடுபடும் பொழுது இவர் காரில் போக்குள்ள இவர் காரை மறைக்கிறதா மறைச்சிருக்காங்க போலீஸு. நிப்பாட்டிட்டு உடனே அந்த காரை வேக எடுத்து போக்குள்ள போலீஸ் விரட்டிட்டு போய் அதாகவும் காரை அவர் விட்டுட்டு ஜீவா வேசரப்பட்டு ஜீவா பகுதியில் காரை விட்டுட்டு புதருக்குள்ளே ஓட பார்த்ததாகவும், ஓடக்குள்ளே ஓடாத ஓடாதன்னு சொல்ல உள்ள சம்பவம் ஒரு kaka thopu balaji ஓடும்பொழுதே தன்னிடம் மறைத்து வைத்திருந்த கள்ள துப்பாக்கியால் காவல்துறை வாகனத்தை நோக்கி மூன்று ரவுண்டுகள் சுட்டிருக்காதா காவல்துறை சொல்லியிருக்காங்க. பதில் தாக்குதலுக்கு காவல்துறை சுடும் பொழுது இரண்டு குண்டுகள் kaka thopu balaji நெஞ்சியில் பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. மருத்துவமனைக்கு கொண்டு போகிற வழியிலே மருத்துவர்கள் மருத்துவமனையில் இறந்துட்டார் வழியிலேன்னு சொல்லிட்டாங்க. ராயப்பேட்டை ஜிஹெச்சில் பிரேத உடற்கூறாய்வுக்காக காக்காதோப்பு பாலாஜியோட உடல் அனுமதிக்கப்பட்டுள்ளது.
இல்ல சார், இப்போ அவங்க அம்மா வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, என் பையன் வந்து ஒரு பத்து வருஷமா திருந்தி தான் வாழ்ந்தான், அவனுக்கு போய் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கே அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு விஷயம் சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது திருந்தி வாழ்ந்தார், அதாவது அதாவது எல்லாருமே ஒரு கட்டத்தில் தப்பு செய்கிறது திருந்துறது வழக்கம்தான்.
ம்.
ஆனால் இவர் மீது உள்ள வழக்குகளை சொல்கிற ஐம்பத்தொம்போது வழக்குகள், ஆறு ஏழு கொலை நேரடியாக இறங்கி செய்த வழக்குகள், பதினஞ்சு கொலை முயற்சி வழக்கு, பாக்கியெல்லாம் இதர வழக்குகள், சில வழக்குகள் விடுதலை ஆகிருக்கு.
ஓ. ம்.
திருந்தி வாழ்ந்தார் எல்லாம் சொல்வதற்கு ஓகே தான். யாருமே திருந்தி வாழ்கிறதுக்கு தான் இந்த சட்டத்திட்டங்கள்லாம் இருக்குது. என்கவுண்டருங்கிறத நம்ம ஆதரிக்க முடியாது. எப்படி ஆதரிக்க முடியும்? அப்புறம் எது கோர்ட் எதுக்கு?
ம். ம்.
என்கவுண்டர் டைரெக்டாக போலீஸே தண்டனை கொடுக்குறதுனா அப்புறம் கோர்ட்டு தேவையில்லை. ஆனாலும் அரசாங்கம், அரசு, காவல்துறை சில சட்ட ஒழுங்கு நெருக்கடிகளுக்கு இது போன்ற என்கவுண்டர்களை அரங்கேற்றுறாங்க.
ம்.
அவங்க அம்மாவோட பேட்டியை பார்த்த கண்மணி தானே பேட்டியை பார்த்த பேத்தியோட பிறந்த நாளுக்கு வர்றேன்னு சொன்னால் அதுக்கெல்லாம் இந்த போலீஸ் இப்படி சுட்டுட்டாங்கலாம் ஒரு தகவல் சொல்கிறாங்க.
ஆமா.
அப்புறம் சொல்கிறாங்க போலீஸ் எல்லாம் கூடி ஒரு போலீஸே வந்து ஒரு ஊரே கூடி வெட்ட வெட்ட பார்த்தது, அப்போ என் பையன் வந்து போலீஸே காப்பாற்றிட்டு வந்தான், அப்படியெல்லாம் இருந்த பையனை வந்து இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்கிறாங்க. ஒரு தாய் என்னதான் இருந்தாலும் புள்ள அது அவங்களுக்கு அந்த வலி வந்து அதிகமாக தான் இருக்கும். ஆனால் காவல்துறை கண்களுக்கு அவர் ஒரு சமுதாய ஆன்டி எலமெண்ட்டாக பார்ப்பாங்க.
ஆனா சார், இப்போ இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்போ இந்த ரவுடியா வந்து எமர்ஜ் ஆறவங்க எல்லாருமே வந்து மோஸ்ட்லி ஒரு நாலஞ்சு கொலை பண்றாங்க. ஆனா அதை தாண்டி அவங்க வந்து இந்த பணம் அப்படின்ற விஷயம், இந்த பிசினஸை நோக்கி அவங்க போறாங்களா நம்ம பார்க்கும்போது?
ஆ
குறிப்பா நீங்க இவர் சொன்ன மாதிரி இவர் செம்மர வெட்ட போனாரு, இந்த இந்த பிசினஸ்ல எல்லாம் சொல்லியிருந்தீங்களே, அப்போ மோஸ்ட்லி ரவுடியா ஃபார்ம் ஆறவங்க வந்து ஒன்ஸ் ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் இந்த மாதிரியான கடத்தல் தொழில்களா இருக்கட்டும், இந்த மாதிரி இல்லீகல் பிசினஸ் அதிகமா பண்ணிட்டு இருக்காங்களா?
அப்போ வேறு எந்த தொழிலும் பண்ண முடியாது. ஸ்கிராப் எடுப்பாங்க, பெரிய அளவில் ஸ்கிராப், கோடிக்கணக்கான ரூபாய்க்கு வந்து ஸ்கிராப் எடுப்பாங்க.
ம்.
ஹார்பரு, அந்தந்த ஊர்களில் ஸ்கிராப் இல்லாத ஊரே கிடையாது.
ம்.
எல்லா ஊர்லேயும் ஸ்கிராப் ரவுடிஸ் தான் எடுப்பாங்க.
ம்.
குன்றத்தூர் பகுதிகளெலாம் பார்த்தீங்கன்னா ஸ்கிராப்பெல்லாம் வேறு லெவல் டீம் தான் எடுக்கும்.
ம்.
அதெல்லாம் பயங்கரமான பிஸ்னஸ், கோடிக்கணக்கில் நடந்துட்டு பிஸ்னஸ். ஏதாவது ஒரு தொழில் பண்ண, வெறும் ரவுடிசத்தில் வருமானம் வராது.
ம்.
வெறும் மாமூல் இதை வச்சு நீங்கள் எவ்வளோ நாள் ஓட்ட முடியும்? என்ன சினிமா வேணா மாமூல் வாங்குறதுக்கு? அப்படிலாம் இல்லை, அது ரொம்ப நாள் பலிக்காது. அப்போ தொழிலாக கன்வெர்ட் ஆவாங்க. சில பேர் பொலிட்டீஷியன் ஆகிடுவாங்க, பொலிட்டிக்கலில் போய் சேர்ந்துருவாங்க.
ம்.
அது ஒரு சேஃபர் சைடு. காக்காதோப்பு பாலாஜிக்கு பெரிய பொலிட்டிக்கல் பலம் இல்லை, அவர் அதை பெருசாக எடுக்கலை, நம்பலை.
ஓ.
அதை பொலிட்டிக்கலுங்கிறது ஒரு பெரிய பலம், அது இருந்திருந்தாலும் பாதுகாக்கப்படுவாங்க.
ம். ஆனா இன்னொரு கேள்வி சார், இப்போ சம்போ செந்தில வெளியில கொண்டு வரதுக்கு தான் வந்து அவர் என்கவுண்டர் செய்யப்பட்டாருன்னாங்க இல்லையா? இப்போ இவர் கொலை பண்ணா எப்படி சம்போ செந்தில் வெளில வருவார்? என்ன லிங்க் இருக்கு இவங்க ரெண்டு பேருக்குள்ள?
இல்லை அப்படி சொல்கிறாங்க அவங்க தரப்பில்.
ம். ம்.
ஆக்சுவலாக இவங்க எப்படி, இவங்க என்ன ஆஸ்பெக்டில் நினைக்கிறாங்கன்னா, ஒரு என்னோட கெஸ்ஸிங் தான் இது.
ம்.
ஒரு வேளை நமக்கு எதிரி இல்லை, kaka thopu balaji உயிரோடு இல்லை, நம்ம வெளியில் வரலாம் அப்படின்னு தைரியமாக சமூக செய்தியில் வெளியில் வருவாருங்கிற மாதிரி நினைக்கிறாங்க.
ம்.
பட் அவரும் இவரை மவுண்ட் ரோட்டில் பாம்பு அடிக்கிற அளவுக்கு தைரியம் உள்ளவர் தானே, அவருக்கு போய் என்ன இருக்குது?
இல்ல சார், பொதுவா இல்ல பொதுவா ரவுடின்றவங்க வந்து ரொம்ப தைரியசாலியா இருக்கும் பொழுது இவர் இருக்காருன்றதுக்காக தலைமறைவா இருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வி.
எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பஞ்சம் இல்லை. அது அது எந்த அளவுக்கு ஏற்றுக்கிறது எனக்கு தெரியல. அது அப்படி பொருள் எடுத்துக்க முடியாது நம்ம.
ம்.
ஏன்னா சம்பவம் இந்த அளவுக்கு போலீஸ் தனிப்படை போட்டு தேடுது, இன்ன வரைக்கும் குழு கூட கிடைக்கல. அப்போ அவர் போய் இவருக்கா தலைமுறையாக இருந்தால் இவரே தேடி இருப்பார்ல இத்தனை வருஷத்துல.
ம்.
kaka thopu balaji ஒரு லீடு எடுத்து பிடிச்சிருக்க முடியும்.
ம்.
அப்படி பொருள் எடுத்துக்க வேண்டியதில்லை. இவர் மேலே உள்ள வாரண்டு வாரண்டுகள் வழக்கு பெண்டிங், அதுக்காக வேண்டி தான் இவர் காவல்துறையால் வாகன தணிக்கையில் இருக்கும்போது காவல்துறை சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டு தானே அது.
ம்.
வண்டி வண்டியில் ஓட்டையெல்லாம் இருக்குது, புல்லட்டு ஃபயரிங்கெல்லாம் இருக்குது.
ம்.
அது என்கவுண்டரை பொறுத்தவரைக்கும் நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. எவ்வளோ கதைகள் அதை பற்றி பேசியாச்சு. அது எப்படி நடந்திருக்கும், என்ன சூழலாக இருந்திருக்கும், எல்லாமே ஓரளவு நமக்கு கணிக்க தெரியும் தானே.
ம்.
இருந்தாலும் as per police record commissioner மற்றும் துணை கமிஷனர், ஜாயின்ட் கமிஷனர் இவங்கெல்லாம் சொன்னது என்னென்னா, அது தாக்குனார் துப்பாக்கியில், கள்ள துப்பாக்கியில் சுட்டார், பதிலுக்கு நாங்கள் சுட்டோம் அப்படின்னு சொல்லியாச்சு. ஒருத்தர்கிட்ட கேட்டாங்க, எனக்கு கூட ஒரு ஒரு தனியார் தொலைக்காட்சியில் காலு கீழே சுட வேண்டியதான்னு. புல்லட்டு ஃபயரிங் ஆகிட்டு இருக்கு ஆப்போசிட்லேருந்து, அப்புறம் காலை பார்த்து கையை பார்த்து சுட்டுட்டு இருக்க முடியாது, ஏதோ இடத்துல சுடுறது தான் அப்படின்னாரு. சரி, அது சரியான பதிலோ என்ன பதிலோ பரவாயில்லை அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிட்டாங்க அந்த தொலைக்காட்சியில். அதே தான் நானும் சொல்கிறேன், ஏதோ ஒரு வகையில் காவல்துறை என்கவுண்டர் செய்து விட்டது, அவ்வளோதான்.
நிச்சயம் சார், பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.